நன்றி மறவாமை. காயத்ரி தன் வீட்டு பின்பகுதியில் ஒரு தோட்டம் அமைத்திருந்தாள். அவள் அப்படி அமைத்திருந்த தோட்டத்தில் காய்கறிகள் ஒரு புறமும் பூ வகைகள் ஒரு புறமுமாக பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அந்த தோட்டத்தில் தினமும் காலை வேளையில் அவளே மிக நேரம் முன்கூட்டியே எழுந்து காய்கறிகள் பறித்தும் பூக்கள் பறித்தும் விடுவாள். பின்பு அவைகளுக்கு தக்க அளவு தண்ணீர் பாய்ச்சி விடுவாள். அப்புறம் அவள் தோட்டத்து செடிகள் அனைத்திற்கும் நல்ல பாத்தி கட்டி விடுவாள். இதனையே அவள் தன்னுடைய தின வேலையாக வைத்திருந்தாள். அப்படி இருந்த ஒரு நாளில் அவள் அன்று தன் தோட்டத்திற்கு போக முடியாமல் ஆயிற்று. அதற்கு காரணம் அன்று அவளுக்கு நல்ல காய்ச்சல். அதனால் அவளுக்கு எழுந்திருக்கவே முடியவில்லை. அதே நேரம் தோட்டத்தில் இவளை காணாத பூக்களும் காய்கறிகளும் மிகவும் மனம் வாட தொடங்கின. அந்த சமயத்தில் ஒரு கத்தரிக்காய் ஒரு ரோஜா பூவை பார்த்து சொன்னது, தோழி தோழி, சேதி தெரியுமா? நம்மை காண நிதம் வரும் நம் தோழியை இன்று காணவில்லையே, அது ஏன் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டது. அதை கேட்ட அந்த ரோஜா பூ சொன்னது, அப்படியா சேதி, நீ சொல்லித்தான் நான் அறிவேன். ஆமாம், நம்மை காண வரும் அந்த தோழியை காணாதது எனக்கும் மிகுந்த வருத்தமாகத்தான் உள்ளது. இப்போ என்ன செய்ய என்று கேட்டது. அதை கேட்ட அந்த கத்திரிக்காய் சொன்னது, அட தோழி, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. நிதமும் நம்மை காண வரும் அந்த தோழியை இன்று நாம் சென்று நேரிலே அவளை கண்டு வந்தால் என்ன என்று கேட்டது. அதை கேட்டு அந்த ரோஜாப்பூ சொன்னது, ம், இதுவும் சரியான யோசனையாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் நாமே நேரடியாக போனால் நம் போன்று இங்கு உள்ளவர்களை யார் பாதுகாப்பது? அதனால் நம் பிரதிநிதியாக பூக்களில் பன்னீர் பூவையும் காய்கறிகள் வெண்டையையும் அனுப்பி சேதி அறிவோம் என்றது. அதை கேட்ட கத்தரிக்காய், ம், இதுவும் சரியான யோசனையாகத்தான் படுகிறது. சரி, அப்படியே செய்வோம் என்றது. அதன்படியே பூக்களில் பன்னீர் பூவும் காய்கறியில் வெண்டைக்காயும் உடல் நலம் இல்லாமல் இருந்த காயத்ரியை காண அவளின் வீட்டிற்கு சென்றது. காயத்ரியின் வீட்டில் பன்னீர் பூவும் வெண்டைக்காயும் உள்ளே சென்றன. இவை இரண்டையும் அங்கு இருந்த யாருமே காணவில்லை. ஆனால் அதே நேரம் தன்னுடைய படுக்கையில் இருந்த காயத்ரி இவை இரண்டையும் கண்டு கொண்டு, அடடே, பன்னீர் பூவும் வெண்டைக்காயுமா, என்ன இவ்வளவு தூரம் என்னை காணத்தான் வந்தீர்களா என்று அவைகளை பார்த்து கேட்டாள். அதை கேட்ட அவைகள் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு காயத்ரியை பார்த்து ஆமாம் என்றன. அந்த கேட்ட காயத்ரி மிகுந்த மன மகிழ்ச்சி கொண்டு அவைகளை பார்த்து சொன்னாள், பன்னீர் பூவே, வெண்டைக்காயே, நீங்கள் இந்த மனிதர்கள் போல இல்லை என்பதை உங்கள் நன்றி உணர்ச்சி மூலம் காட்டிவிட்டீர்கள். ஒரு நாள் என்னை காணாததற்கே என்னை காண என் வீட்டிற்கு வந்துவிட்டீர்கள். ஆனால் இந்த மனிதர்கள்தான் எவ்வளவுதான் சக மனிதர்களிடம் பழகினாலும் அவனுக்கு ஒன்று வந்துவிட்டால் அதை கண்டும் காணாதது போல போய்விடுவார்கள். ஆனால் நீங்கள் அப்படி இல்லாமல் தோட்டக்காரியான நான் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் படுத்ததற்கே என்னை காண ஓடோடி வந்துவிட்டீர்கள். நீங்கள் நல்லவர்கள். அதனால்தான் ஆண்டவர் உங்களை மிகவும் மென்மையாக படைத்து இருக்கிறார் என்று அவள் அவைகளை பார்த்து கூறினாள். அதை கேட்ட அவைகள் மிகுந்த மன நெகிழ்ச்சி கொண்டு அவளிடம் சொன்னது, எனது அன்பு தோழியே, நன்றி மறப்பது அழகல்லவே. நீதான் எங்களுக்கு வந்து தண்ணீர் ஊற்றி எங்கள் தாகத்தை தீர்த்து வைக்கிறாய். அத்தோடு மட்டுமா, நாங்கள் நல்லபடியாக வளர எங்கள் வேர்களில் பாத்தி கட்டி வைக்கிறாய். மேலும் பல வகைகளில் எங்களுக்கு நீ உதவி செய்கிறாய். அப்படி செய்யும் உன்னை நாங்கள் மறந்திடக்கூடிய காரியமா? உங்கள் மனிதர்கள்தான் அப்படி, நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் எப்பொழுதுமே நன்றியோடுதான் நடப்போம். அந்த வகையில் உன்னை கண்டது மிக்க மகிழ்ச்சி. உனக்கு கூடிய விரைவிலேயே உடல் நலம் தேறும். உன்னை பற்றி நாங்கள் அறிந்த செய்தியை எங்கள் சகாக்களிடம் சொல்ல வேண்டும். அதனால் நாங்கள் இப்பொழுது உன்னிடம் இருந்து விடை பெறுகிறோம் என்று கூறிய அவைகள் இரண்டும் காயத்ரியிடம் இருந்து விடை பெற்று தங்கள் இல்லமான தோட்டத்திற்கு சென்றது. மனிதர்கள் நாம் மனிதர்களை மதிப்போம். நன்றி மறவாது இருப்போம்.